அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகனின் அருளால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பழனி முருகன் பிடிக்கும் அப்படின்னா பழனி முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பல மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்குது. பழனி முருகனின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் சிறப்பான பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. தொழில் ரீதியான முன்னேற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக கூட இருக்கலாம். இருப்பினும் சனி மற்றும் ராகுவின் ராசியில் இருப்பதால் உடல்நலம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. சனி உங்களுக்கு ராசியில் வக்ரகதியில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சூரியன், புதன், சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நிதி நிலையை பொறுத்தவரை சீராக இருக்கு. எதிர்பாராத வருமானம் வர வாய்ப்பு இருக்கு. சேமிப்புல நீங்க கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நிதானமாக பேசுவது நன்மையே தரும் அப்படின்னு சொல்லப்படுது. உடல்நலன கவனம் தேவை. உணவு மற்றும் தூக்கத்தில் நீங்கள் கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனக்கவலைகள் அகலக்கூடியதாகும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலுமே காரிய தடங்கள் வரலாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். பயணத்தால் வீண் செலவுகளும் அலைச்சல்களும் உங்களுக்கு அவ்வப்போது ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான பல வாய்ப்புகள் காத்திருக்கு. புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலுமே சாதகமாக முடியும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பாங்க. பயணங்களின் பொழுது உங்களுடைய உடைமைகளை நீங்கள் கவனமாக பாதுகாப்பாக வைப்பதும் நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனம் வருத்தம் நீங்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை நீங்கள் தொடங்குவீங்க. பெண்களுக்கு பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பதும் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் ஏற்படலாம். கலைத்துறையில் பணவரத்து உங்களுக்கு இருக்குது. பாடங்களை படிப்பதில் முழு மூச்சுடன் நீங்கள் படிக்க வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் வியாபாரம் என அனைத்துமே பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களின் வேலைகளை நீங்கள் கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் யுக்திகளையும் கையாள வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழில் ரீதியான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் ஆதரவாக இருக்குது. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். நல்ல ஒரு சுற்றுலா பயணங்களின் மூலம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். கூட்டாளிகளின் நியாயமற்ற செயல்பாடுகள் எரிச்சலை தரக்கூடியதாக இருக்கு. தொழிலில் போட்டிகளை சமாளிக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்களுக்கும் அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கல்வியை பொறுத்தவரை பிள்ளைகளுடன் நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. வீட்டில் திருமண வைபவங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு புத்தி சாதுரியம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு அனைத்துமே நல்ல முறையில் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுப செய்திகளால் உங்களுடைய மனம் மகிழக்கூடியதாகும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகக்கூடியதாகும். அரசு பதவியில உள்ளவர்களுடைய தயவால அனுகூலமான பலன்கள் அடையக்கூடியதாக இருக்கு. வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பதும் நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க நீங்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயோகித புத்தியால் பிரச்சனைகளை இருந்து தப்பித்து கொள்ளக்கூடியதாகும். உத்தியோகர்கள் நன்றாக செயல்படக்கூடியதாகவும் வியாபாரிகளுக்கு பொருட்களின் விற்பனை மிகவும் நன்றாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் படிப்படியான வளர்ச்சியை நீங்கள் காண்பிப்பீங்க. வருமானம் உங்களுக்கு நன்றாக இருப்பதால் சொந்தங்களுக்காக செலவு செய்வீங்க. சக ஊழியர்களால் நன்மைகள் அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பல வழியில் உங்களுக்கு வருமானம் கூடுதலாக இருக்குது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும்.
விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படும். லாபத்தால் வசதிகள் பெருகக்கூடியதாகவும் இருக்குது. மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் நீங்கள் ஈடுபடலாம். பண இழப்பை தவிர்ப்பதும் பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை தீட்டி நீங்கள் முன்னேறி முயற்சிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு பல அரிய வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இழுபறியாக பாதியில் நின்ற காரியங்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்கு நடக்கும். விரும்பிய காரியத்தை நிறைவேற தேவையான மனோபலத்தை தரக்கூடியதாக இருக்குது. வராமல் நின்ற பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் புதிய நபர்களின் நட்பு, இதனால் மனமகிழ்ச்சி ஏற்படலாம். மதிப்புகள் கூடும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாகும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை கூடும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முன்னேற்றம் காண்பிக்கக்கூடியதாகவும் வேலை பளு குறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திறமையான பேச்சின் மூலம் சக ஊழியர்களின் நட்பை நீங்கள் பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கலாம். இதனால் உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு குறை இருக்கும். இதை நீங்கள் வெளிக்காட்ட மாட்டுவீங்க. பிள்ளைங்களுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையே தரும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் எடுத்த காரியத்தில் அனுகூலம் உண்டாகக்கூடியதும் எதிர்பார்த்த பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் திறமை வெளிப்படும். பாடங்களில் படிப்பதில் தீவிர கவனம் செலுத்த வேண்டியது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது. நன்மையும் தீமையும் குறுகிய காலத்திற்கே இருக்கக்கூடிய என்ற உண்மையை உணர்ந்த உங்களுக்கு பதினொன்றாம் இடம் உங்களுக்கு பலம் பெறுவதால் எதிர்பார்த்த நன்மைகள் தேடி வரும். விவசாயம், இரும்பு, வாகனம் தொழில்துறையிலும் நகை வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் புதிய தொடர்புகள் மூலமாகவும் ஷேர் மார்க்கெட், பால் பொருள் மற்றும் இரும்பு உற்பத்தி நிறுவன பங்குகள் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு பல நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. உயர்வான பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையில் சுமையாக கூட இருக்கும். சில இடங்களில் இனிமையாக கூட இருக்கும். அலுவலகத்தில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு வாய்ப்புகள் உங்களுக்கு தாமதப்படலாம். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கக்கூடியதாகவும் லாபம் பெருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். பெரியோர்களுடைய ஆசை கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிப்பதில் ஆர்வம் செலுத்தலாம். இந்த காலகட்டம் புதல் புதிய முதலீடுகளில் மிக நிதானமாக நீங்கள் இறங்கலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.